இந்த இருக்கிறது இந்த ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கும் இது சர்ப்ரைஸ் டெலிவரி அதுக்கும் கூடுதலாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது அறிமுகப்படுத்தினா என்னக்கா இப்போ நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறாக்கள் இருக்கிறாங்க, நிறைய அந்த ஃபோட்டோ வீடியோகிராஃபி செய்கிறாக்கள்லாம் இருக்காங்க தானே, வீடியோ ஷூட்டெல்லாம் செய்கிறாக்கள்.
ஓ
இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அக்காட்ட டவுனில் தான் இருக்கிற அக்காட டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னாலும் இந்த இருக்குது, பேனர்லேயே இருக்குது, பேனரை காட்ட விடுங்க.
ஓ ஓ
ம் அப்படியான முயற்சியாளர்களுக்கு கட்டாயமாக ஆதரவு கொடுங்க. ஓகே, சரிதானே? ஓகே. வீடுகளில் வித்தியாச வித்தியாசமான அலங்கார பொருட்களை வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க இப்படியானதுகளை வாங்கலாம்.
ஓ எனக்கு சின்னல நான் சின்னல இருந்து ஒருத்தர் டீம் வாங்கணுமன்ற எண்ணம் இல்லை, கொடுக்கணுமன்ற எண்ணம்.
ம்
அது நான் இப்போ வேறு சோம் இல்லைன்னொன்னே நான் ஆக்கள் தரணுமே, வீட்டு வாடகை கட்டணுமே, கரண்ட் பில் கட்டணுமே, பிள்ளைக்கு பால் வாங்கணுமே, பிள்ளையோட செலவு இருக்குது, அவருக்கு மருந்து வாங்கணுமே, எல்லாம் யோசிக்கிறேன்.
ம்
சரியான மைண்ட் அப்செட். அப்போ அதுக்கு பிறகு இதை யோசித்து இது செய்யக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன காசு வாங்கினா சேமிச்சு சேமித்து நான் சாமானை வாங்கி அதை செய்து செய்யக்குள்ள எனக்கு அதில் ஒரு ஹாப்பியாக இருக்குது.
ம் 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 ஆ டெடி பியர்
அதுதான் நான் மெயினாக சொல்கிறேன். இது இது வ வெளியிலேருந்து வந்தாங்களும் இதே மாதிரி செய்து எடுத்துகிட்டு போனவங்க கிஃப்டாக கொடுக்குறோம்
ஆ கிஃப்டாக கொடுக்கறதுக்கு
சொல்லி.
இது. ஆனால் மனமும் இருக்கு.
ஓ கொளுத்தினா அது உருக உருக மணக்கு.
ம் ஆ ஒரு குறுக மணக்கும்.
இந்த இருக்கிற மெழுகுதிரி வந்து சின்னாக்கள் இருக்கிற வீட்டில் கொளுத்தினா அந்த நுளம்புகள் வராது.
ம் ம்
அந்த டைமுக்குள்ளே ஒரு அஞ்சு மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளே அந்த நுளம்பு வரும்னு சொல்லுவாங்க.
ஆ இந்த இருக்கிறது. ம்
அந்த நேரம் கொளுத்தினா அதுக்குள்ளே போட்டிருக்க ஒயில் வந்து மனம் விரட்டுற தன்மை இருக்குது.
ஆ ஆயில் வந்து நுழம்பு அந்த புகை போடுற மிரட்டுறது. ஆ ஆ பார்க்கலாம். இது ஒரு டெடி பியர், மெழுகால செய்த டெடி பியர். இதுக்கெல்லாம் அச்சு மாதிரி இருக்கும், மோல்ட் இருக்கா?
மோல்ட் மோல்ட்டில் நாங்கள் இதை இது செய்து அதுக்குரிய மனம் கலர் எல்லாம்
இப்போ அக்காவும் கேட்டா, இப்போ நான் கேட்கும்போது இதுவும் காசுகள் வாங்குவீங்களாண்டு அதெல்லாம் இல்லை. இப்போ நானும் ஒரு ஒரு என்ன ஒரு அதான் அந்த சேவை மனப்பாங்கூட நானும் செய்கிறேன்.
சமூக ஆர்வலர் உதவி செய்கிறது.
அதான் அக்காட பொருட்களை தொடர்பு கொண்டு நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாமே. என்ன tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி இன்றைய தினம் Batticaloa மாவட்டம் தாண்டவன் வெளி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். தெரியும் தானே, என்னோட யூடியூப் சேனல் மூலமாக சிறு தொழில் செய்கிறவங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு வாரேன். அப்படி இன்றைய தினமும் ஒரு அக்காவை, சிறு தொழில் செய்கிற அக்காவை அறிமுகப்படுத்த போகிறேன். தெரியும் தானே, இந்த சிறு தொழில் செய்கிறவங்களை நான் டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக தான் நான் தெரிவு செய்திருக்கிறேன். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களோட ஆதரவு கட்டாயமாக தேவை. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க அக்காட்ட போயிட்டு பேசுவோம். மற்றும் அக்காட முக்கியமானது தானே அக்காட அந்த தயாரிப்பை அறிமுகப்படுத்த போகிறோம். அதன் மூலமாக அக்காட அந்த விற்பனை என்றது அதிகரிக்கணும் என்று நான் ஆசைப்படுறேன். நான் என்னோட நோக்கம் வந்து அதுதான். நான் அறிமுகப்படுத்துகிறவங்களோட அந்த தயாரிப்புண்ட வியாபாரம்ன்றது அதிகரிக்கணும். ஓகே, தொடர்ச்சா போயிட்டு அக்காவோட பேசுவோம். ஓகே, வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்ல சுகமாக இருக்கிறோம்.
நல்ல சுகமா இருக்கிறீங்க. இப்போ அக்கா என்ன சிறு தொழில் செய்கிறவன்னு சொன்னால் அந்த என்ன மெழுகு பயன்படுத்தி மெழுகுதிரி
மெழுகு திரி, மெழுகு திரி. ஓ, பரப்பின் மெழி மெழுகால மெழுகு திரி அவங்க ஒவ்வொருத்தரும் கேட்குற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொடுக்கும்.
ம் டிசைனில் செய்து கொடுக்குறீங்க.
ஓ
இந்த அக்காவையும் நான் அந்த எக்ஸிபிஷன் நடக்கும்போது தான் நான் சந்திச்சேன். நான் டிஎஸ் ஆஃபீஸில் நடந்தது என்ன இப்போ கடந்த ஒன்பதாம் தேதி.
ஓ
இப்போ அக்கா எத்தனை வருடங்களா நீங்கள் இதை செய்து கொள்றீங்க?
இது ஒரு இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளதான்.
ரெண்டு வருடங்களா அதை செய்கிறீங்க.
ரெண்டு வருஷத்துக்கு. ஓ, பெருசாக வெளி உள்ளது தெரியாது, சும்மா கேட்குறாங்களுக்கு செய்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
இது ம் இப்போ உங்களை சுற்றி உள்ள வட்டாரத்தை என்ன உங்களை தெரிஞ்சவங்க
ஓ, சும்மா நார்மலாக செய்திருக்கிறேன் நான்.
ம்
வேறு சுகம் இல்லாமல் வந்தது, அதால தான் இதை கொஞ்சம்.
ஆ ஆ ஓம் அதான் இந்த இந்த நீங்கள் வந்து ஒரு தொழிலை நீங்கள் செய்கிறீங்க தானே, அப்போ செய்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லுங்க.
ஓ ஓ காரணம் வந்து இதான், நான் சும்மா சாதாரணமாக நம்மளோட வேலையை சும்மா இருக்காமல் செய்யணும்னு செய்தேன் நான்.
ம்
அப்புறம் இவருக்கு சுகம் இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வந்தது. அப்போ கைவிட்டதும் எனக்கு பிள்ளை ரெண்டு வயசுல ஒரு பவா இருக்கா, ரெண்டரை வயசுல.
ம்
அப்போ அது அவையை வச்சுட்டு நான் பொருளாதார ரீதியாக வாடகை வீடு, கரண்ட் பில், தண்ணி பில்லு, Batticaloa க்குள்ளே இருக்கக்குள்ளே இவ்வளோ செலவுகள் இருக்குது, நிறைய செலவுகள்.
ம்
அப்போ அதெல்லாம் ஒரு பொம்பளையால் முன்னெடுக்கிறது கஷ்டம்.
ம் ம்
நான் ஒரு ஏதாவது ஒரு சின்ன வருமானம் ஒன்று வரணுமன்றதுக்காக இதை இன்னும் கொஞ்சம் நிறைய பேர்கிட்ட உதவி பெற்று தான் இதை செய்ய தொடங்கி.
வருமானம் ஆ உதவி பெற்றுதான்.
ஓ,
ம்
நிறைய பேர் வெளியில இருக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி நான் ஏதாவது ஒரு சின்னது செய்யணும்னு சொல்லி தொழில் ஒன்று வெளியில போய் செய்ய இயலாது பிள்ளைய வச்சுட்டு, அப்போ வீட்டில் செய்யணுமன்றதுக்கு அவங்கள்ட்ட உதவி கேட்டேன் நான்.
ம் ம்
அப்போ அவங்க இது ஒரு இதுக்குரிய மோல்டுகள் எல்லாம் வெளியில இருந்து எடுத்து கொடுத்து உதவி செய்து அதை செய்து கொண்டு இருக்கு.
ம் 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 இரண்டு வருடங்கள்.
ஓ, இரண்டு இப்போ நான் இது செய்ய தொடங்கி ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் இதை செய்கிறேன்.
ஆ ஆறு மாதம்.
ஓ,
ஆ அப்ப உங்களோட கணவருக்கு வருத்தம் வந்து
அவருக்கு இப்போ ஒரு வருஷமா ஆகுது.
ஒரு வருஷம்.
ஓ,
ஆ இப்ப அக்கா என்ன சொல்றான்னு சொன்னால், இப்ப கணவரால இப்ப வேலைக்கு போக முடியாத ஒரு ஆ ஆ ஆ அவருக்கு வருத்தம்ன்றதால இப்ப பொருளாதார கஷ்டம்.
பெரிய வேலைகள் செய்ய இயலாது. ஓ, செய்ய ஓ ஹார்ட் தானே, ஹார்ட் பிரச்சனை தான் வந்தது. அப்போ அதால் கஷ்டம், அதால தான் நான் இது செய்ய வலிக்கிட்டது.
ஆ ம் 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 அப்ப நீங்க இப்ப சொல்ல போனால் இப்ப வீட்டுல இருந்துட்டு ஒரு பொழுதுபோக்குக்காக செய்யல, ஒரு வியா வருமானத்துக்காக நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ, இப்போ வருமானத்துக்காக செய்கிறேன். எங்களுக்கு ஒரு வருமானம் வேணும். ஆனால் இது நான் செய்ய தொடங்கினது பிறகு நான் ஒருத்தர்கிட்டையும் காசு எதிர்பார்த்து தருவாங்கன்ற அந்த இது இல்லை.
ஆ
பிள்ளைக்கு எதுவும் வாங்கணுமோ, எனக்கு வாங்கணுமோ, இல்லை வீட்டு செலவை சமாளிக்கணுமோன்னா நான் அது அது இதுலேயே ரோல் பண்ணி கொள்கிறேன்.
ரோல் பண்ண.
அப்படியான ஒரு இது ஒன்று இருக்குது. அதெல்லாம் பெரிய இந்த நான் செய்கிறதால தான் இப்படி இதுன்னு சொல்லி, இல்லாட்டி நம்ம யார்கிட்டயாவது எதிர்பார்க்கணும்.
ம் ம் ம்
அவங்க ஒரு நாளைக்கு தருவாங்க, ரெண்டாம் நாள் வேறு ஏதாவது கதைப்பாங்க.
எதிர் ம்
அதெல்லாம் இல்லாமல் இப்போ இது எனக்குள்ள கொஞ்சம் எனக்கு தைரியமாக இருக்குது, எனக்கு தைரியமாக இருக்குது, தன்னம்பிக்கையாக இருக்குது.
உங்களுக்கு தைரியம். ஆ
நான் வேறு ஹாஸ்பிட்டல் இந்த நிறைய மைண்ட் செட் எல்லாம் ஃபுல்லாக மாறிட்டு, நாம இனி இருக்கக்கூடாது, பிள்ளையும் நாமளும் ஏதாவது செய்திடணும், அவருக்கு வெறும் இல்லாட்டி டாக்டர் கைவிட்டா அப்படின்னு சொல்ல, நான் இப்போ இதை செய்ய தொடங்கினது தெரியுமே, அவர் இல்லாட்டி நான் பிள்ளையை வளர்த்து கொள்வேன்.
ஆ ம்
இப்போ ஒருத்தரும் இல்லையே நான் என்ன செய்ய போறேன்ற அந்த பயம் எல்லாம் இல்லை. இப்போ நான் தொழில் செய்கிறேன், இனியாவது செய்து கொள்வேன் வெளி உலகத்துக்கு.
இப்ப இல்ல. ம்.
இப்போ இதை இதுகளெல்லாம் நிறைய ஓடஸ்கள் வரக்குள்ள எனக்கு ஒரு சந்தோஷம், தைரியமே இருக்கு.
ஒரு என்ன தைரியம் வருது, தைரியம் வருது.
நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை.
ம்.
தனியாக இருந்ததுன்றோன்னே ஒரு உதவியும் இல்லைன்றோன்னே எல்லாரும் வந்து வேறு பிள்ளையான முடிவுகளை எடுக்கிறது.
ம். ஆ.
நான் இப்படி நம்ம என்னையாவது ஒரு சின்ன தொழில் செய்யக்குள்ள தைரியமும் வரும், ஒரு தன்னம்பிக்கையும் வரும், சந்தோஷமாகவும் இருக்கும்.
ம்.
அதை மரியாதையாக வாழ்கிறோம் அப்படி அந்த அதை
ஆ, மரியாதையா வாழ்றோம்ன்ற மாதிரி இருக்கு. யார்கிட்டையும் இப்ப கையேந்த கூடாதுன்ற மாதிரி.
ம் எனக்கு சின்னல நான் சின்னல இருந்து ஒருத்தர் வாங்கணுமன்ற எண்ணம் இல்லை, கொடுக்கணுமன்ற எண்ணம்.
ம்.
அது நான் இப்போ வேறு சோம் இல்லைன்னொன்னே நான் ஆக்கள் தரணுமே, வீட்டு வாடகை கட்டணுமே, கரண்ட் பில் கட்டணுமே, பிள்ளைக்கு பால் வாங்கணுமே, பிள்ளையோட செலவு இருக்குது, அவருக்கு மருந்து வாங்கணுமே, எல்லாம் யோசிக்கணுமே.
ம்.
சரியான மைண்ட் அப்செட். அப்போ அதுக்கு பிறகு இதை யோசித்து இது செய்யக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன காசு வாங்கினா சேமிச்சு சேமித்து நான் சாமானை வாங்கி அதை செய்து செய்யக்குள்ள எனக்கு அதில் ஒரு ஹாப்பியாக இருக்குது.
ம். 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 ம்.
அதுதான் நான் மெயினாக சொல்கிறேன்.
ஆ, ஒரு தைரியம் கொண்டு வருது என்ன இப்ப நம்மகிட்ட ஒரு
ஓ நான் மற்றது இது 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 வந்து எல்லா ஹேண்டிலும் வந்து இந்த கேண்டில் டிசைன் தானே இருக்குது.
ம். ஆமா.
நார்மல் கேண்டில்ஸுக்கு தான் நான் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டுக்கொண்டிருக்கேன். இப்போ நார்மல் கேண்டில் கடையில் வாங்குகிற கேண்டில்ஸு வெளிச்சத்துக்காக கரண்ட் போனால் பற்ற வைக்கிற, மற்றது எதுவும் ஃபங்க்ஷனுண்டா கொளுத்துறது கொண்டு போவாங்க நீட்டு முழுகிரி அதுகள் அதுக்குரிய மெஷின் எடுக்கிறதுக்கு நிறைய பேர்கிட்ட கேட்டு கொண்டிருக்கேன்.
நார்மல் கண்டிலன்னா இப்ப நம்ம கடையில அந்த வெளிச்சத்துக்காக இப்ப வாங்க. ஓ. ம். ம். ஆ. அப்ப அது மெஷின் தேவை. இப்ப இதுக்கெல்லாம் இதுக்கு மெஷின் மோல்ட்ரிக்.
இதுக்கெல்லாம் சிலிக்கோன் மோல்ட் மோல்ட் இருக்கு.
அப்ப அதுக்கு அது வேறு. அது
ஓ இதெல்லாம் டிசைன் ஒவ்வொரு டிசைனுக்கு கேட்குறாங்களுக்கு செய்து கொடுக்குறது.
ம்.
இப்போ இதெல்லாம் ஒரு ஒரு ஆக்களும் கேட்பாங்க. இப்போ இதில் வேணும்னு சொன்னால் இந்த டிசைனில் வேறு கலர்கள் அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி இது கேட்பாங்க, இப்படி கேட்பாங்க.
ம். ம்.
அப்படியெல்லாம் செய்து கொடுத்துருக்கேன். இந்த பாஸ்கெட்டும் ஒரு ஆக்களுக்கு ஓடர்ஸுக்கு செய்தது.
ஆ, இந்த பாஸ்கெட்டோ அதெல்லாம் நம்ம
ஓ இதெல்லாம் வந்து பல்காக கேட்பாங்க. அப்போ நூறு இருநூறு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம். ஆ, இது என்ன? இது ஒரு டிசைன், ஒரு வடி லவ்வர்ஸ் டேகள்.
ஓ லவ்வர்ஸ் டே, வேலண்டைன்ஸ் டேக்கு
இதை நம்ம இப்போ ஒரு வெளிச்சத்துக்காகவும் பயன்படுத்தலாம்ன்ற மாதிரியா இப்போ கிஃப்டாகவும் பயன்படுத்தலாம்.
ஓ கிஃப்டாகவும் கொடுக்குறது கொடுக்குறது
அதில் பாருங்க, இதுதான் அக்கா உடனே எடுத்து காட்டுறாவு. இதை கிட்ட வந்து காட்டலையும் காட்டலாம்டா. சும்மா ஓகேவா? ம். இப்போ இதை நிறைய தேவைப்படும் என்றாலும் நீங்கள் செய்து கொடுப்பீங்க.
ஓ நிறைய செய்து கொடுக்குறதுக்கும் செய்திருக்கேன்.
ம்.
இந்த இப்படி இதுகள் வந்து செய்து கொடுக்குறேன்னா இந்த செத்த வீடுகளுக்கு முப்பத்தொன்று அப்படின்னு சொல்லி கிறிஸ்டினாக்கள் வீட்டை வாராக்களுக்கு முப்பத்தொன்று செய்வாங்க தானே, அவங்களுக்கு போகக்குள்ள கிஃப்டாக கொடுக்குற மாதிரி அப்படியெல்லாம் செய்து ஆர்டர்ஸ்கள்
ம். ஆ. ம்.
ம். அதுதான்.
இந்த ஒரு ஞாபகத்துக்கு வச்சு கொள்றதுக்கு.
ஞாபகத்துக்கு. ஆ, மெழுக பயன்படுது. இப்படி இப்படி வடிவங்கள்ல செய்து கொடுக்குறாங்க அக்கா.
ஓ அதில் எல்லா கலர்ஸ்லையும் ஒரு ஒரு கலர்ஸ் அவங்க கேட்குற கலர்ஸ்.
ஆ, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கு.
இதுவும் வந்து செய்கிறது teddy bear.
Ah, teddy bear.
Teddy bear இது வ வெளியிலேருந்து வந்தாங்களும் இதே மாதிரி செய்து எடுத்துகிட்டு போனாங்க கிஃப்டாக கொடுக்குறதுக்கு
ஆ, கிஃப்டாக கொடுக்குறதுக்கு.
சொல்லி.
இது ஆனால் மனமும் இருக்கு.
ஓ கொளுத்தினா அது உருக உருக மணக்கு.
ம். ஆ, உருகுருக மணக்கும்.
இந்த இருக்கிற மெழுகுதிரி வந்து சின்னாக்கள் இருக்கிற வீட்டில் கொளுத்தினா அந்த நுளம்புகள் வராது.
ம். ம்.
அந்த டைமுக்குள்ளே ஒரு அஞ்சு மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளே அந்த நுளம்பு வரும்னு சொல்லுவாங்க.
ஆ, இந்த இருக்கிறது. ம்.
அந்த நேரம் கொளுத்தினா அதுக்குள்ளே போட்டிருக்க ஒயில் வந்து மனம் விரட்டுற தன்மை இருக்குது.
ஆ, ஆயில் வந்து நுழம்பு அந்த புகை போடுற மிரட்டுறது. ஆ ஆ. பார்க்கலாம். இது ஒரு டெடி பியர், மெழுகால செய்த டெடி பியர். இதுக்கெல்லாம் அச்சு மாதிரி இருக்கும்.
மோல்ட் மோல்ட்டில் நாங்கள் இதை இது செய்து அதுக்குரிய மணம் கலர் எல்லாம் போட்டு.
மோல்ட் இருக்கா? அதுதானே இப்போ நிறைய இருக்குதானே.
இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ.
இது இப்போ நிறைய இப்போ ஒரு நூறு இருநூறு அப்படி எடுக்கக்குள்ள நான் அதை குறைச்சி இருநூற்றி எழுபது ரூபா இருநூற்றி எண்பது ரூபா அப்படி அப்படியும் குறைச்சி கொடுப்பேன்.
ம்.
இப்போ பல்காக எடுக்கக்குள்ள குறைச்சி கொடுப்பேன்.
ஆ. ஆ, குறைச்சி கொடுப்பீங்க.
இப்போ தனி தனி எடுக்கக்குள்ள த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம்.
ம்.
இந்த இருக்கிற வாஸ்கட் வந்து இதில் இந்த பூ மட்டும் அஞ்சு பூ வச்சு ஃபுல் செய்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா எடுக்கிறேன் நான்.
ம். ம். ஆ, ரெண்டாயிரம் ரூபா.
இது எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஆட்கள் இந்த குட்டி பூவெல்லாம் வச்சு தாங்கன்னு சொல்ல அந்த ப்ரைஸுக்கு செய்து வச்சுருக்கேன்.
ம். ஆ, அந்த ப்ரைஸுக்கு செய்து வச்சுருக்கிறீங்க.
ஓ
ஓகே, பாருங்க. அந்த மெழுகும் கொஞ்சம் பாரமாக தான் இருக்குமே.
ஓ பாரம் எப்படியும் இது ஒரு கிலோவுக்கு மேலே தான் மெழுகு போகும்.
ம். வீடுகளில் வித்தியாச வித்தியாசமான அலங்கார பொருட்களை வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க இப்படியானதுகளை வாங்கலாம்.
ஓ
ஏன்னா நல்லா இருக்கு பார்க்கும்போது. அதான் உங்களுக்கு பிடிச்ச கலர்கள்லாம் அக்கா செய்து தருவாங்க.
ஓ இது வந்து நம்ம இயற்கையாகவே நம்ம சும்மா நம்மட நம்ம அன்றாடம் பாவிக்கிற சிரட்டை, தேங்காய் சிரட்டையில் அந்த மணமெல்லாம் போட்டு இதில் வந்து நான் ரோஸ் ரோஸ் பெட்டல் போட்டு செய்து வச்சிருந்தேன்.
அடுத்ததுக்கா வேறு எது? ம். ம். ஆ, சிரட்டை. ம்.
அந்த இது மாதிரி ரோஸ் பெட்டல் ஃபாரினர்ஸ் வந்தவங்க அவங்களுக்கு அது பிடிச்சிட்டு இப்படி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம். ம். ஆ, எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ இது நான் சும்மா நம்மட கழிவுப் பொருட்களை வச்சு ஓ கழிவுப் பொருட்களை வச்சு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி செட் பண்ணி
ஆ. ஆ, கழிவு பொருட்களை வச்சு அது செய்திருக்கிறீங்க. ம்.
கம் போட்டு செய்தேன்.
இதுவும் வித்தியாசமா இருக்கு. அதான் இதுல என்னன்னு சொன்னா முக்கியமானது என்னன்னு சொன்னா அது மனம் வரும்.
ஓ
என்ன இதை நம்ம இப்ப கொளுத்தினோம்னு சொன்னா அது மனம் வரும்.
மணம் வேறு ரூமுக்குள்ளே கொஞ்சம் இதாக வித்தியாசமான மணம் அந்த ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது.
ம். வித்தியாசம். ம். இதுல ப்ரைஸ்?
இது two hundred Two hundred.
ஆ, two hundred.
நல்லா இருக்கு.
டூ ஃபிஃப்டி கொடுக்குறேன்னா நிறைய இப்போ நாலஞ்சு செய்யக்குள்ள டூ ஹண்ட்ரடுக்கு வரும்.
ஆ.
நார்மலாக நம்ம இருக்கிற சாமான் தானே. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கடையில் வாங்கி தான் செய்கிறது.
அதெல்லாம் வாங்கி தான் செய்யறது.
கிளாஸுகள் எல்லாம் வாங்குறோம். இது இப்போ இதுவே வந்து three fifty three four fifty அப்படி வரும்.
ம். ஆ, ஆ.
அப்போ இதை வாங்கி இது செய்யக்குள்ள எப்படியும் நம்ம இதுக்கு இதில் பெருசாக இல்லை, இருந்தாலும் அது கொஞ்சம் கேட்குறாங்களுக்கு செய்து கொடுக்கணும்.
ம். ஆ. ஆ, இதுல இல்ல. ம்.
இந்த இந்த டிஷ் எல்லாம்
ம். அந்த டிஷ் எல்லாம்.
ஓ இதெல்லாம் வாங்குறது. இது பீச் பீச்சை யோசிச்சு.
இது அநேகமா என்னன்னு சொன்னால் இப்ப அ நான் ஒரு ஐடியா ஒன்று சொல்றேன். இப்படிலாம் இருக்குதானே.
ஓ
இதெல்லாம் வந்து இந்த இந்த வீடியோ ஷூட் பண்ணுவாங்க.
ஓ
வீடியோ ஷூட் பண்ணும்போது இந்த வித்தியாசமா தெரியணுமன்றதுக்காக அந்த ஃப்ளவர் மாதிரி இருக்குதானே, அது ஃப்ளவர் மாதிரி மெழுகுதிரி.
ஓ
அப்ப அந்த வீடியோ ஷூட்டுக்காக நல்லா இருக்கும்.
ஷூட்டுக்கு நல்லா இருக்கும். ஃபோட்டோ ஷூட்டுகள் வா செய்து கொடுத்துருக்கு, நிறைய செய்து கொடுத்துருக்கோம்.
அப்படி வாங்கியிருக்கிறாங்களா? செய்து கொடுத்துருக்காங்க.
ஓ இது வந்து சேர்ச்சுகளுக்கு சேர்ச்சுகளுக்கு கொளுத்துறதுக்கு, ரூம்ஸ்களுக்கு வைக்கிறதுக்கு அப்படி அப்படி செய்து வச்சிருக்கோம்.
ம். ஆ. ஆ, அப்படி. ம். அதான் அந்த வித்தியாச வித்தியாசமான வீடியோ ஷூட், ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கெல்லாம் இதெல்லாம் பயன்படுத்தலாம்.
ம்
அதான் இப்ப அது முக்கியமானது அப்படித்தானே. அக்கா மெழுக பயன்படுத்தி உங்களுக்கு இப்ப சொல்லப்போனா இப்ப நீங்க சொல்ற உருவத்திலையும் செய்து கொடுக்கலாம் என்ன.
ஓ செய்து தரலாம். ஓ
ஆ. அடுத்தது அக்கா இப்ப எப்படி போகுது? இப்ப நீங்க இப்ப சொல்றீங்க இப்ப ஒரு வருடமா செய்றீங்களா? ஆறு மாதம்.
இப்போ இது வெளியிலத்துக்கு செய்ய வந்தது ஆறு மாதத்துக்கு முதல் ஆறு மாதம்
ஆ, ஆறு மாதமா நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. எப்படி இப்ப போகுது இந்த உங்களோட தொழில் எப்படி போகுது?
சும்மா சாதாரணமாக நார்மலாக கிடைக்கிற ஓடசுகளை செய்து அதிலே திருப்பி அந்த ஓடசிலே நான் இந்த சாமானை திருப்பி வாங்கி திருப்பி வேறு ஆக்களுக்கு செய்கிறேன்.
ம். வாங்கி இப்போ உங்களுக்கு போதிய அளவான இப்ப இதை மெனக்கட்டு இப்ப இப்ப டெய்லி வந்து ஏதாவது செய்து கொண்டானே இருப்பீங்க. இப்ப ஃப்ரீ டைம்ல செய்யாம.
டெய்லி செய்கிறது குறைவு.
ஆ.
இப்போ ஓ பல்காக வார ஓடசுகளை ஒரேடியாக செய்து அப்படி அந்த எக்ஸிபிஷன்களுக்கு கொண்டு போகிறதுக்கு கூடுதலாக செய்திருக்கு. மற்ற நிறைய பேர் கேட்டிருக்காங்க,
ம். ஆ.
பர்த்டே இதுகளுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி.
ஆ, சர்ப்ரைஸ் அதானே.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு இப்படி வாஸ்கட்டில் ரெண்டு மூன்று செய்து கொடுத்துருக்கேன்.
ம்.
ஹோம் டெலிவரி அவங்களோட வீட்டிலே அவங்களோட அட்ரஸை சொன்னால் கொண்டு கொடுத்துட்டு.
ஆ, வழங்கு.
அப்புறம் மற்ற கீ பர்த்டே அதுகளுக்கு கீ மாதிரி செட் பண்ணி அதில் இந்த பொக்கே மாதிரி அப்படி செட் பண்ணி அப்படியும் கொடுத்துருக்கேன்.
ஆ, கீபேட். ஆ. ம். அதான் இப்ப அக்கா ஒரு ஐடியா சொல்லிக்க அந்த அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணும் போதெல்லாம் அதெல்லாம் வாங்கலாம்.
அது ஓட ஓ
அப்படியெல்லாம் வாங்கிருக்கிறாங்களா?
ஓ
இப்ப நிறைய இருக்குதானே மட்டக்களப்புலேயே நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறாக்கள் இருக்கிறாங்க.
ஓ
அப்ப அக்கா தொடர்பு கொண்டு இப்படியான இந்த வடிவங்களை வந்து வாங்கலாம் மெழுகுதிரியான என்ன ஒரு சப்போர்ட்டா இருக்கும். இப்போ அக்காவுக்கு இப்ப சொல்லப்போனா அப்படித்தானே அக்கா? இப்ப நீங்க நீங்க சொல்ற வச்சு நான் ஒன்று புரிஞ்சு கொண்டு நான் ஓர்டர் வாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்க செய்து கொடுக்குறீங்க என்ன?
ஓ செய்து கொடுக்குறது.
இப்ப
சும்மா செய்து வச்சு வீணா அது செய்யாமல் அவங்க கேட்குற ஓடர்ஸுகளை அட்வான்ஸ் கொஞ்சம் பே பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் சாமான் எடுத்து செய்து கொடுத்தேன்.
ம்.
ஃபினிஷ் பண்ணோன்னே மிச்சம் பே பண்ணுவாங்க.
ஃபினிஷ் பண்ணோடனே கொஞ்சம் ஃபுல் அமௌண்ட் வாங்குறீங்க. இப்போ நான் கேட்கறது, இப்போ நீங்கள் மெனக்கெட்டு நீங்கள் செய்கிறீங்க தானே, இப்போ உங்களோட அஹ், செலவுகளுக்கெல்லாம் உங்களோட வாழ்க்கை கொண்டு போகிறதுக்கு வருதா?
ஓ ஓ வருது வருது. ஓ நோமலாக சாதாரணமாக வருது.
நார்மலாக வருதா இல்லை சாதாரணமாக?
இந்த நோமலாக அந்த நிறைய இல்லாமல் சும்மா நோமலாக நோமலாக.
நார்மலாக ஓரளவு வந்து கொண்டிருக்கேன்னு.
ஓ
இன்னும் ஆர்டர்ஸ் வந்தா நல்லா பெட்டர்ன்ற மாதிரி.
ஓ இன்னும் கொஞ்சம் கூட ஓடசுகள் வந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் இதை கொஞ்சம் இன்னும் பெருசாக இன்னும் நிறைய டிசைனுகள் இன்னும் நிறைய டிசைன்கள் இருக்குது, அதுகளெல்லாம் எடுத்து செய்யலாம்.
ம். ஆமாம்.
ஓ
அப்படி என்ன? சரி அக்கா, அப்போ அதான் இப்போ உங்களோட இந்த தயாரிப்பெல்லாம் இப்போ அறிமுகப்படுத்திருக்கிறீங்க. இன்னொன்று சொன்னீங்க, ஆ, நான் நினைக்கிறேன் இப்போ அதிகமாக ஆட்கள் வாங்குறப்ப இதெல்லாம் வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் அதெல்லாம் வாங்கலாம்.
ம் ஓ ஓ கிஃப்டாக.
அநேகமாக வாங்குறது அந்த மெழுகு திரி தானே, வெளிச்சத்துக்காக வெளிச்சத்துக்காக கரண்ட் போனால் பயன்படுத்துறதுக்காக தான் கடைகளில்.
ஓ ஓ கரண்ட் போனால் பாவிக்கிறது.
இப்போ சொல்லப்போனால் அது நம்ம தயாரிச்சோம்னு சொன்னால் கடைகளுக்கு என்ன ஒரு அதெல்லாம் தேவையான முக்கியமான தேவையானது தானே.
ஓ ஓ
அப்போ அதுக்கான அந்த இயந்திரம் இல்லாத காரணத்தால ம் எவ்வளோ கதிர விலை எவ்வளோ?
அந்த மிஷின் தானே இல்லைண்ணே. நான் அது இப்போ நாலு இன்ச் போட்டது அஞ்சு மெழுகுதிரி போட்டது இருக்குது, அது வந்து ஏழாயிரம் சொல்கிறாங்க.
ஆ
பிறகு இருபது மெழுகுதிரி போட்டு இரு நாலு இன்ச்சில் இருபது மெழுகுதிரி ஒரே அடியாக செய்கிறது, அது வந்து பதினாலாயிரம் சொல்கிறாங்க.
ஆ அப்படித்தான். நம்ம கூட ஒவ்வொரு ஒரு விலைக்கும் இருக்கு.
இப்போ ஒரு ஒரு விலைக்கும் இருக்குது. இப்போ நான் எனக்கு முக்கியமாக எது தேவையோ அதுதானே நான் வாங்குவேன்.
உங்களுக்கு முக்கியமான தேவையானது எவ்வளவு விலை?
எனக்கு சும்மா நார்மல் மெழுகுதிரி செய்கிறதுக்கு ஒரு இது ஒன்று வேணும்.
ம்
அதான் நான் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன், இப்படி செய்கிறேன்னு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி.
ம் ம்
அவங்க பார்ப்போம் பார்ப்போம்னு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ம் எதிர்பார்த்து இருக்கிறீங்க. அதான் உங்களோட அதான் இப்ப ஆரம்பத்துல ஒரு விடயம் சொன்னா தானே அக்காவுக்கு என்ன ஒரு நம்பிக்கையா இருக்கு, ஆஹ் தைரியமாவும் இருக்கு.
ம். நம்பிக்கையும் தைரியமும். ஓ
ஆஹ் இப்ப அக்காவோட கையில ஒரு தொழில் ஒன்று இருக்கு என்ற மாதிரி இருக்கு தானே.
ஓ
அந்த தொழில் வந்து கஷ்டமான நேரத்துல கை கொடுக்கும்.
இப்போ முதல் போட்டு இதை பெருசா பெருசா செய்து கடைகளுக்கு சேல் பண்ணுற அளவுக்கு இப்போ இது நான் வந்து வீட்டில இருந்து செய்கிறதால எனக்கு சேல் பண்ணுறது கஷ்டம்.
ம்
இப்போ எதுவும் எக்ஸிபிஷன்கள் ஏதாவது ப்ரோக்ராம் நடக்கிற இடத்த தான் கொண்டு போய் ஷோகேஸ் பண்ணி அதில் விரும்பினாக்கள் வாங்கி ஓடசுகள் எடுக்கிறாங்க.
ம்
மற்றது வந்து இதால் வந்து இப்போ இதுகளை நான் செய்து என் இதில் பேரை போட்டு இதை ஒரு குட்டி பாக்கெட் பண்ணி அதுக்கு ஒரு விலையை வச்சு அப்போ கடைகளுக்கு கொடுத்தோம்னா நிறைய சேல் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம் சான்ஸ் இருக்கு.
ஓ
அதை அந்த விருத்தி செய்யறதுக்குரிய ஒரு பொருளாதார நிலைமை இப்போ உங்களோட இதுல இல்லை.
நிலைமை இல்லை. ஓ
ஆ அப்படி. ஆ சரி, ஓகே. இந்த இருக்கிறது இந்த ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கும் இது சர்ப்ரைஸ் டெலிவரி அதுக்கும் கூடுதலாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது அறிமுகப்படுத்தினா என்னக்கா இப்போ நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறாக்கள் இருக்கிறாங்க, நிறைய அந்த ஃபோட்டோ வீடியோகிராஃபி செய்கிறாக்கள்லாம் இருக்காங்க தானே, வீடியோ ஷூட்டெல்லாம் செய்கிறாக்கள்.
ஓ
இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அக்காட்ட டவுனில் தான் இருக்கிற அக்காட டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னாலும் இந்த இருக்குது, பேனர்லேயே இருக்குது, பேனரை காட்ட விடுங்க.
ஓ ஓ
ம். அப்படியான முயற்சியாளர்களுக்கு கட்டாயமாக ஆதரவு கொடுங்க. ஓகே, சரிதானே? ஓகே, சரி, ஓகேங்க. இப்போ அதான் இப்போ எக்ஸிபிஷனுக்கு போகும்போது அக்கா சந்திச்சேன் நான்.
ம்.
இப்போ டிஎஸ்எஃப்எஸ் மூலமாக ஒரு அக்கா இருக்கிற அவர் அக்கா அக்கா மிஸ்ர பேர் என்ன?
ஓ வேணி மிஸ்.
ஆ, வேணி மிஸ் மூலமாகத்தான் இப்போ அறிமுகமாயினேன். அந்த மிஸ்ஸுக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
ஓ ஓ thank you மிஸ்.
உண்மையிலேயே அவ நிறைய சப்போர்ட் தானே.
மிஸ்ஸுக்கு தான் thank you சொல்லணும்.
ஓ ஆ
அவள் தான் கூப்பிட்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்திடுவேன்.
ஆ
உங்களுக்கு எது ஹெல்ப் வேணுமெண்டா கேளுங்க சுலட்சணான்னு சொல்லி என் பேரை சொல்லி உங்களுக்கு சொன்னவ.
ம்
மிஸ்ஸுக்கு thank you சொல்லணும்.
ஆ மிஸ்ஸுக்கு நன்றி நான் சொல்லிக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய பேருக்கு அவ என்ன வழிகாட்டலாக இருக்கிறாவோ.
வழிகாட்ட.
நன்றி மிஸ், நன்றி வேணி மிஸ். என்ன வேணி மிஸ்ஸுக்கு நன்றி.
ஓ
இப்போ ஓகே, இப்போ அக்காவும் கேட்டா இப்போ நான் கேட்கும்போது இதுவும் காசுகள் வாங்குவீங்களாண்டி அதெல்லாம் இல்லை. இப்போ நானும் ஒரு ஒரு என்ன ஒரு அதான் அந்த சேவை மனப்பாங்கூட நானும் செய்கிறேன்.
சமூக ஆர்வலர் உதவி செய்கிறது.
அதான் அக்காட பொருட்களை தொடர்பு கொண்டு நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாமே. என்ன இதில் வந்து அக்காட நம்பர் ஒரு வியாபார விருத்திக்காக நீங்கள் அக்காவை நீங்கள் இது செய்யலை, ஊக்கப்படுத்துகிற மாதிரி தான்.
ஓ ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஊக்கப்படுத்துகிற மாதிரி நிறைய பேர் உதவி இந்த அதுகளை ஓடர்ஸ்கள் தந்தாலே எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கம் கூட வேறு இன்னும் செய்யணும்.
ம் ஊக்கம் என்
நான் ரெண்டு மூணு நாளாக சரியான யோசனை, இது என்னது ஒன்றும் செய்யலா இது இல்லையே, என்னப்பா என்ன செய்கிறப்பா கடவுளே கடவுளேன்னு ப்ரே பண்ணி பண்ணி இருந்தேன்.
ஓ அந்த அதுதான் ஆர்டர்ஸ் ஒன்றும் வராமல் இருந்தால் கொஞ்சம் கவலையாக இருக்கு. ம்
பிறகு தம்பி கால் பண்ணுற நேரம் காய்ச்சல் வந்துச்சு.
ஆ காய்ச்சல் வந்தது.
அப்போ அதால் இப்போ இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்து, நான் எதிர்பார்க்கல நீங்கள் கால் பண்ணது, எடுப்பீங்க கால் பண்ணுவீங்கன்னு சொல்லி.
ம் ஆ சரி
உங்களுக்கும் thank you, தம்பிக்கும் thank you.
இல்லைக்கா, அதான் இப்போ நான் வீடியோ போடுவதன் மூலமாக இப்போ உங்க உங்களுக்கு இப்போ ஒரு ஆள் வந்து வாங்கினாலும் எனக்கு வெற்றி தானேக்கா.
ஓ சந்தோஷம்.
ஓ ஒரு ஆள் வந்து வாங்கினாலும் வெற்றி தான்.
ஓ அதான்.
இப்போ அவங்க வந்து உங்களோட பொருளை வாங்கிட்டு போய் இன்னும் பல பேர்கிட்ட சொல்லலாம். கட்டாயமாக ஒரு ஆள் இல்லை, நிறைய பேர் தொடர்பு கொண்டு அக்காட பொருட்களை வாங்குவீங்கன்னு ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிப்போமேக்கா.
ஓ ஓகே okay thank you.
ஓகே, அக்காட நம்பர்லாம் நான் போட்டிருக்கிறேன், அக்கா தொடர்பு கொள்ளுங்க. அக்கா ஓ வெளியிடத்துக்கு அனுப்பக்கூடிய சான்ஸும் இருக்கா அக்கா? அதையும் கட்டாயமாக கேட்க தானே வேணும்.
Gate அது நான் கொண்டு போகிற சான்ஸ் இல்லை.
அனுபவ அனுபவம் என்று இல்லை இல்லை சில ஆட்கள் அந்த கொரியர் மூலமா பஸ் மூலமா எல்லாம் அனுப்புவாங்க.
பொரியல் இல்லை, போராக்கள்கிட்ட கொடுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
இந்த போட்டா இது அடிபட்டு அந்த டிசைனுகள் அப்படி அந்த இப்போ இதெல்லாம் வந்து நான் பாக்ஸில் அடைச்சி வச்சா இந்த இதழெல்லாம் உடையும்.
அப்படியும் இருக்கா? இல்லைக்கா, என்னென்னு சொன்னாலக்கா அதான் அந்த கண்ணாடியே டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது இப்படியான பொருட்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம்.
அதால தான் செய்யலாம் செய்யலாம்.
அதான் அதுக்கான முறைகள் இருக்குன்னு தானே.
ஓ
அக்காக்கு அனுபவம் என்று இல்லை, இப்போ வெளிநாடுகள்ல இருந்தும் ஏன்னா வெளிநாடுகளுக்கும் ஓ இல்லை இல்லை வெளி வெளியில இருக்கிறவங்க நேரடியாக வந்து அது நேரடியாக வரும்போது வாங்கலாம்.
ஓ வெளியில இருந்து வந்தாங்களும் கொடுத்துருக்கேன். அவங்க சும்மா
இப்போ அங்கே இருக்கிற கடைகளுக்கு அடுத்தது ஏதோ என்ன தேவைப்படும்னு சொன்னாலும் அவங்களுக்கு தெரியும் தானே. இப்போ அவங்க எடுக்கிற அவங்களுக்கு எப்படி முறைன்னு தெரியும், அப்போ சொல்லி வாங்கலாம்.
ம். ஓ.
அதான் முக்கியமானது சேம்பிளுக்காக வச்சிருக்கிற மொண்டுண்டு. மற்றபடி உங்களுக்கு தேவையான எண்ணிக்கைக்கு இப்போ அக்கா செய்து தருவா.
எண்ணிக்கையும் கலரும் ஃப்ளேவர் என்ன என்ன ஃப்ளேவரில் உங்களுக்கு ஸ்மெல் இருக்கணும்னு சொன்னால் அந்த ஸ்மெல்லு செய்து கொடுப்போம்.
ஆ கலர் ஃப்ளேவர் ஃப்ள ம் ஓகே அக்கா, நன்றி அக்கா.
ஓகே.
இந்த வீடியோ முடிப்போம். ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி.
ஓகே.
இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.